Welcome to my Santhosh Vlog. மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வில்லேஜில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டாக நைட் டைமில். எத்தனை வண்டி வந்துட்டே இருக்குது பாரு குறுக்கா. அது இதில் வண்டி பைபாஸ் மாதிரி வண்டி வந்துனே இருக்குது. அது அந்த வில்லேஜுக்குள்ளே அப்படியே பாதை கிராமமாக தான் இருக்குது. வண்டி வந்துனே இருக்குது. நேற்று எப்படியோ மழை பெஞ்சு, இன்றைக்கி ஏதோ மழை இல்லை.
அதனால தான் இப்படி வராங்க.
ஆ
மழை இருந்தால் கொஞ்சம் மட்டம் இருந்திருக்கும்.
ஆமாம், டர்னிங் வேறு, ட வளைவு வேறு, பயங்கரமாக வளைவு வேறு கிடக்குது.
ஒரு கையில் பிடிச்சி ஓட்டாத வண்டி வரனே இந்த ஒரு கையில் பிடிச்சி ரெண்டு கையில் பிடிச்சி கரெக்டாக ஓட்டு. வெளிச்சு பாரு, முன்னாடி முன்னாடி தான் வண்டி.
அது வண்டி பண்ண வந்துனே இருக்குது.
அதான் நம்ம லைன் தெரிஞ்சு கண்டுபிடிச்சி தெரிஞ்சு பார்க்கணும் நேரம்.
ஆமாம்
நான் அவன் அதில் போகணும், நம்ம இதில் போகணும்.
ஆமாம், அதான் லைன் போட்டு விட்டுக்கிறாங்களே அது.
ஆ அதுதான் நம்ம லைன் இது நம்பு. அதை வரவங்க அப்படி, நம்ம போகிறவனுக்கு இப்படி, அதை கண்டுக்கலாம்.
ஆமாம், ஆ
அது போட்டு தான் ஜோதிடா என்ன சொல்லி கை பிடிச்சி நடக்குது. ரெண்டு ரெண்டு கை பிடிச்சி ஓட்டு வண்டி என்னத்துக்கு அது பிடிச்சி நடக்கிறேன்? இந்த மாதிரி புழு புழு வந்து பாரு வண்டி.
அது வண்டி நிறையா வண்டி வந்துனே தான் இருக்குது. அதெல்லாம்
பின்னால் போகிறது போய்
அவங்க வழி கிடக்குது போகிறாங்க. இது மாதிரி கார் ஒன்று வாங்கினா பிரச்சனை இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு வரத்துக்கு உட்காரத்துக்கு.
நான் கூலி போகிறேன், இதுக்கே கூலி போகிறாங்க. போடு போடா, நீ காரு வாங்கி போகிறான் ஒன்று. என்னதான் நம்ம காரு வாங்கினா ஜிம்பாவும் வாங்கலாம், காசு கட்டணும் வாங்கினா கட்டாயிரம் பையன் பதினோரு அது நல்லபடியாக பண்ண அந்த அது ஒன்றுமே நம்ம வாங்க முடியாது. அது தொடங்கணும் டிவி அதுக்கு அவனுக்கு பாட்டு தொடங்கணும்.
இப்போ சா இதே நீ சுகருக்கு பே மா மாத்திரை சாப்பிட்டு நடந்ததுனே பிரச்சனை இல்லை உனக்கு. உக்காந்து சாப்பிட்டு ஒரே தகவல் சாப்பிட்டு ஒரே உக்காந்துக்கிறேன். அதான் அவங்களே சொல்கிறாங்க, சாப்பிட்டா கொஞ்சம் நடக்கணும். சுகர் பேஷண்ட்லாம் ஒரு ரெண்டு மூணு டைம் நடந்தா தான் அது அந்த சுகர் அப்படியே அந்த ரத்தத்துக்குள்ளே போய் அந்த இதுக்கெல்லாம் செல்லுக்கெல்லாம் போகுமா.
இப்போதான் அந்த மாதிரி ஆயிருக்குது. இப்போதான் இந்த மாதிரி ஆகுது.
அதான் கண்டுக்காம விட்டு தான் அது மாதிரி ஆயிருந்தே. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மாத்திரை போகிற வாங்கிக்கிறா, அது என்ன கே ஒன்றுமே இல்லை. செக் பண்ணுறாங்க, இதான் ஒன்று, இது என்ன ஃபால்ட்டுன்னா ஆ இதான் ஒன்றா மாத்திரையை கொடுத்துட்றாங்க.
இரநூறு முந்நூறு பத்து போய் குறையுது. அங்கே போய் டாக்டர் வந்தால் குறைஞ்சிருக்கு பாருங்க. நாற்பது நாள் குறையுது, இரநூத்தம்பது, இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது போய்தான்
ஆ அவ்வளோதான், நீ அவ்வளோதான், நீயே மாத்திரை வாங்கி போட்டுன்னு போயிடுற, அவ்வளோதான் ஆகி போச்சுன்னு.
மாத்திரை கொடுத்தா அங்கே ஒரு ஊசி போட்டால் வாங்கி நம்ம வந்து இருக்கிறோம்.
ஆ அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் சு இப்போ எல்லாம் செக்கப் பண்ணால் மட்டும் தான் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மாத்திரை வாங்கின்னு வாங்கின்னு தான் இப்போ செலவு வச்சு விட்ருச்சு பாரு. எப்படி பயங்கரமான செலவு வச்சு விட்ருச்சு. நே நேற்று எவ்வளோ செலவு ஆச்சு?
நேற்று ஏழாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு.
நேற்று ஐயாயிரம். ஆ பார்த்துக்கோ, நம்ம உடம்பு நான் பார்த்துக்காம ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்ட வேண்டியதாக இருக்குது.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அவன் கொண்டு ரெண்டாயிரம் போட்டுக்கிறான்.
ஆ
இது காசு ஏழாயிரம் போட்டுக்கிறான்.
ஆ
மூணாயிரம் ரூபா. அப்புறம் அப்புறம் இது நான் ஒரு நாள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மூணாயிரத்தி நானூறு மூணாயிரத்தி முந்நூற்றி ஐநூறு.
ஐநூறு. ஆமாம்.
அந்த அந்த சில்லறை ஐநூறு தான் நிம்மதி இருந்தாச்சு. அது ஓரளவு வச்சுருந்தது.
இன்னை
அது போன போன போடணும்.
இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளோ இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளோ செலவாச்சு?
ஐநூறுரூவா வந்துச்சு.
இன்னைக்கு மருந்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம்,
அது ஆயிரத்தி செக்கா இது டெஸ்ட்டுக்கு ஆயிரத்தி அது ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதுக்கப்புறம் ஒரு நூற்றம்பது, ஆயிரம் ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா வந்துச்சு டெஸ்ட்டுக்கு.
அதான் கணக்கு போட.
ரெண்டாயிரத்தி அறநூறுவாயும் வந்துருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி அறநூறு, இப்போ ஒரு நானூறு மாத்திரைக்கு மூணாயிரரூவா ஆயிடுச்சு. இன்றைக்கி மூணாயிரரூவா.
ம்,
அது ஓரளவு குறைஞ்சிருச்சு.
அதான் இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுடா.
ஆ குறைஞ்சிச்சு.
இல்லை, ஐநூறுரூவா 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 எழுநூறுவா
அதான் குளுக்கோஸ் தான் நேற்று, அதான் நேற்று குளுக்கோஸ் ஏறிட்டே இருந்தது.
அது நிறைய ஏறிடுது.
ஆ
கண்டதை போனதெல்லாம் போட்டே இருக்கிறாங்க வந்து.
ஆமாம்,
அதனால ஏறிடுச்சு.
அதனால் காசு ஏறிக்கிச்சு.
திருப்பி பத்தாயிரம் ரூபா முடிக்கிறாங்க நாளைக்கு.
நாளைக்கு வந்தால் மதியம் வந்து அது செக் பண்ணிட்டு பார்த்துட்டு டெஸ்ட்டு கொடுக்க சொல்லிங்கிறாங்க. காலையிலே வந்து அது பார்த்துட்டு கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுது.
திருப்பி வந்து வெளியில் அந்த பக்கம் போகணும் கடையில்.
ஆ காலையிலே வந்து பிபி,
அது சாப்பிட்டு அப்புறமேல பணத்தை கட்டிட்டு பேசி வாங்கிட்டு அது அப்படியே இருக்கும்.
ஆமாம், காலையில் பிபி மாத்திரை போட்டுக்கோ. போட்டு அதுக்கப்புறம்
மாத்திரை முதல்ல அங்கே இருக்கிற மாத்திரை போடணும்.
அங்கே இருக்கிற மாத்திரைலாம் இது கொடுத்துங்கிறாங்க அங்கே. ஆ அந்த மாத்திரையை போடு. நீ அங்கே இருக்கிற மாத்திரைலாம் போடாத, அதெல்லாம் போடாத, ஒதுக்கிடு. அதுக்கப்புறம்
சரி, நீ போ, இப்போ காசு
இதெல்லாம் ஒயின் ஷாப் ஏன் இன்னைக்கு மூடிட்டு கிடக்குது? இன்னைக்கு ஒயின் ஷாப்பு
தகராறா
தகராறு இல்லை. இன்னைக்கு ஏன் ஒயின் ஷாப் மூடிட்டு இருக்குன்னு தெரியலையே.
போய் கேட்டு வா.
இன்னைக்கு இது குடியரசு தின விழா, அதுக்கு அதுக்கு மூடிட்டு இருக்குது இன்னைக்கு.
ஆ, அது.